And there are also several model prayers of repentance in the Holy Bible.
பரிசுத்த வேதாகமத்திலே மனம் திரும்புதலின் மாதிரிகள் சில கொடுக்கப்பட்டிருக்கிறது.
For example, if you want to read an example of personal prayer of repentance,
தனிப்பட்ட மனம் திரும்புதலின் ஜெபத்தை நீங்கள் படிக்க வேண்டுமேயானால்
the ideal is Psalm fifty-one, which was the sin confession of King David.
தாவீது ராஜா செய்த பாவ அறிக்கை ஜெபம் சங்கீதம் ஐம்பத்தி ஒன்றாக காணப்படுகிறது.
And if you want to read about a prayer of national repentance,
ஒருவேளை தேசமே மனம் திரும்புகிற ஒரு ஜெபத்தினுடைய உதாரணத்தை பார்க்க வேண்டுமேயானால்
the ideal one is from the life of Daniel, which came out of his lips. They are excellent.
தானியேலினுடைய வாயிலிருந்து பிறந்த வார்த்தைகள் அருமையானவைகள்.
And that you can read in book of Daniel, ninth chapter.
அதை தானியேல் தீர்க்கதரிசன புத்தகம் ஒன்பதாவது அத்தியாயத்திலே பார்க்க முடியும்.
Now there comes a question.
ஒரு கேள்வி எழுகிறது.
When we said do not be vague in your confession, be very specific,
நீங்கள் உங்கள் பாவ அறிக்கையிலே மேலெழுந்த வாரியாக இருக்கக்கூடாது, குறிப்பாய் இருக்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது ஒரு கேள்வி எழுகிறது.
there comes a question. Does not God know our sins?
ஆண்டவருக்கு நம்முடைய பாவம் என்ன தெரியாதா?
God knows.
அவருக்கு தெரியும்.
But God wants us to know our sins.
ஆனால் நாம் நம்முடைய பாவங்களை அறிந்து கொள்ள வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார்.
Once again, God knows our sin,
மீண்டுமாய் சொல்கிறேன், தேவனுக்கு நம்முடைய பாவம் தெரியும்.
but God wants us to know our sins and our sinfulness.
ஆனால் நம்முடைய பாவங்களை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார்.
I'll take some examples.
ஒரு உதாரணங்களை நான் சொல்லுகிறேன்.
In the early chapters of book of Genesis, we see God dealing with Adam.
நாம் ஆதியாகம புத்தகத்திலே துவக்க பகுதிகளிலே ஆதாமோடு கூட தேவன் இடைபடுகிறதை பார்க்கிறோம்.
And God is asking a question to Adam.
ஆதாமை பார்த்து ஆண்டவர் ஒரு கேள்வி கேட்கிறார்.
Adam, where are you?
ஆதாமே, நீ எங்கே இருக்கிறாய்?
Do you think God did not know where Adam was?
ஆதாம் எங்கு இருக்கிறான் என்று ஆண்டவருக்கு தெரியாதா?
God knew.
தேவனுக்கு தெரியும்.
But God wanted Adam to know that he was hiding away from God.
ஆனால் தேவனுக்கு ஆதாம் தேவனை விட்டு மறைந்திருக்கிறான் என்பதை அவன் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினார்.
Take another example. That's the example of Jacob.
மற்றும் ஒரு உதாரணம் யாக்கோபினுடைய வாழ்வு.
All night the Lord was wrestling with him.
ராத்திரி முழுவதுமாக தேவன் அவனோடு கூட போராடுகிறார்.
And in the morning, God is asking him his name.
காலையிலே அவனை பார்த்து உன்னுடைய பேர் என்ன என்று கேட்கிறார்.
I have a question.
ஒரு கேள்வி இருக்கிறது.
Do you think that the Lord was wrestling with a man whole night without knowing his name?
பேரறியாத ஒரு நபரோடு கூடவா தேவன் ராத்திரி முழுவதுமாக போராடி கொண்டிருந்தார்?
God knew his name.
தேவனுக்கு அவனுடைய பேர் தெரியும்.
But God wanted Jacob to know that he was Jacob, a cheat.
ஆனால் யாக்கோபுக்கு தான் யாக்கோபு அவன் ஒரு எத்தன் என்பதை அவன் புரிந்து கொள்ளும்படியாக தேவன் விரும்பினார்.
So God wanted him to make the confession, I am a cheat, I am Jacob.
தான் அந்த அறிக்கை செய்ய வேண்டும் என்று தேவன் விரும்பினார். நான் யாக்கோபு, நான் ஒரு எத்தன், ஏமாற்றுக்காரன்.
I come to the New Testament.
புதிய ஏற்பாட்டுக்கு வாருங்கள்.
There was Jesus Christ in a conversation with a woman in Samaria.
சமாரியாவிலே ஒரு ஸ்திரியோடு கூட ஆண்டவராக இயேசு பேசுகிறார்.
And when he was talking about living water, she immediately said, please give me that living water.
ஜீவ தண்ணீரை பற்றி பேசும் பொழுது உடனடியாக எனக்கு அந்த தண்ணீரை தாருங்கள் என்று கேட்கிறாள்.
What did Jesus say?
ஆண்டவராக இயேசு என்ன சொன்னார்?
Go bring your husband.
உன்னுடைய கணவனை அழைத்து வா.
And she immediately said, I have no husband.
எனக்கு கணவனே இல்லை என்று சொல்கிறாள்.
And immediately Jesus gave the details.
உடனடியாக விவரங்களை எல்லாம் ஆண்டவர் சொல்லிவிட்டார்.
You rightly said you had no husband.
நீ சரியாகவே சொன்னாய், உனக்கு கணவன் இல்லை.
You had five husbands.
ஐந்து கணவன்மார் உனக்கு இருந்தார்கள்.
But the one with whom you are now living, he is not your husband.
இப்பொழுது நீ வாழ்ந்து கொண்டிருக்கிற உன்னுடைய கணவன் அல்ல.
In other words, Jesus wanted her to know the kind of life she was living, and that Jesus wanted her to confess before him.
மறு வார்த்தையில் சொல்ல வேண்டும் என்றால் அவள் என்ன விதமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறாள் என்பதை அவளுடைய வாயாலவே அறிக்கை செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் விரும்பினார்.
Beloved, confession of sins is not informing God, but it is affirming to God what He already knows.
பிரியமானவர்களே, பாவ அறிக்கை என்பது ஏதோ ஆண்டவருக்கு நீங்கள் தகவல் அறிவிப்பது அல்ல, ஏற்கனவே அவர் அறிந்திருக்கிறவைகளை நீங்கள் அறிக்கை செய்வதாகும்.
Therefore, beloved, don't have the habit of sinning retail, but confessing wholesale.
ஆகவே பிரியமானவர்களே, சில்லறையாக பாவம் செய்து மொத்தமாக நீங்கள் அறிக்கை செய்கிற பழக்கத்திலே ஈடுபட வேண்டாம்.
Now, this is something which we should get rid of from our life as a habit.
இது நம்முடைய வாழ்க்கையில ஒரு பழக்கமாக இருக்குமேனால் அதை அறவே வெறுக்க வேண்டும்.
Now, please turn with us to the book of Proverbs, and there is a very specific guideline that is given to us in this context.
நீதிமொழிகள் புத்தகத்துக்கு என்னோடு கூட வாருங்கள். ஒரு அருமையான ஒரு கோட்பாடு நமக்கு இதில் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
twenty-eighth chapter,
இருபத்தி எட்டாவது அத்தியாயம் பதிமூன்றாவது வசனத்தை பாருங்கள்.
look at the thirteenth verse. He who covers his sins shall not prosper,
தன் பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான்,
but whoever confesses and forsakes them will have mercy.
அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் பெறுகிறான்.
Only when you confess, it will be easy for you to forsake.
அறிக்கை செய்யும் பொழுதுதான் விட்டு விடுவது சுலபமாகிறது.
Now this is very important.
மிகவும் முக்கியமான ஒரு காரியம்.
Only when you specifically confess, it becomes easy for you to definitely forsake it.
குறிப்பாய் அறிக்கை செய்யும் பொழுதுதான் திட்டமாய் வெறுப்பதற்கு அது சாத்தியமாகிறது.
Only when we specifically confess, you will understand the root cause for your failure.
குறிப்பாய் அறிக்கை செய்யும் பொழுதுதான் பிரச்சனையினுடைய வேரை நீங்கள் தெளிவாய் புரிந்து கொள்ள முடியும்.
Look at the fourteenth verse.
பதினான்காவது வசனத்தை பாருங்கள்.
Happy is the man who is always reverent.
எப்பொழுதும் பயந்திருக்கிறவன் பாக்கியவான்.
In other words, a man who specifically confesses and forsakes, he becomes reverent and he becomes a man with a reverential fear before God that keeps him safe, and that the Bible calls as a blessed state.
குறிப்பாய் அறிக்கை செய்கிறவன் அவன் பயபக்தியிலே வளருகிறவனாய் மாறுகிறான். அதை ஒரு ஆசீர்வாதமான நிலைமை என்று வேதம் அழைக்கிறது.
Another reason, beloved, why we are supposed to confess our sins to God is that to what extent we realize our sinfulness, to that extent we will love the Lord.
மற்றும் ஒரு காரணம் நாம் நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்ய வேண்டியது என்னவென்று கேட்டால், நாம் எந்த அளவுக்கு நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்கிறோமோ அந்த அளவுக்கு ஆண்டவரை நேசிக்கிறவர்களாகவும் மாறுகிறோம்.
In Luke's Gospel, seventh chapter, we come across a woman.
லூக்கா சுவிசேஷம் ஏழாவது அத்தியாயத்திலே ஒரு பெண்ணை பார்க்கிறோம்.
And Jesus was seated in a rich man's house in a banquet.
ஒரு விருந்திலே ஒரு பணக்காரனுடைய வீட்டிலே இயேசுவானவர் வீற்றிருக்கிறார்.
And this woman suddenly enters there.
இந்த பெண் அங்கே திடீரென்று வருகிறாள்.
What does she do?
என்ன செய்கிறாள்?
She washed the feet of Jesus.
இயேசுவினுடைய பாதங்களை கழுவுகிறாள்.
She kissed the feet of Jesus.
இயேசுடைய பாதங்களை முத்தமிடுகிறாள்.
And she anointed the feet of Jesus.
இயேசுடைய பாதங்களுக்கு எண்ணெய் பூசுகிறாள்.
And immediately there was a murmuring among the people.
உடனடியாக மற்றவர்கள் எல்லாம் அங்கே ஒரு சலசலப்பு ஏற்படுகிறது, பேச ஆரம்பிக்கிறார்கள்.
Why does he allow this sinner woman to do all this?
இந்த பாவ பெண்ணை இப்படி செய்வதற்கு ஏன் அனுமதிக்கிறார்?
You know what did Jesus say?
ஆண்டவர் என்ன சொன்னார் தெரியுமா?
To whom much is forgiven, she will love the more.
எவனுக்கு அதிகமாய் மன்னிக்கப்படுகிறதோ அவன் அதிகமாய் நேசிப்பான்.
What does it mean?
அதனுடைய அர்த்தம் என்ன?
Does it mean that she was more sinful than all the other guests who were sitting in that banquet?
அங்கிருந்த மற்ற விருந்தாளிகளை விட இவள் பெரிய பாவி என்று அர்த்தமா?
That doesn't mean that.
அதுவல்ல அதனுடைய அர்த்தம்.
It actually means she realized her sinfulness more than these people realized their sinfulness.
இவர்களெல்லாம் தங்களுடைய பாவத்தை உணர்ந்ததை விட இவள் அதிகமாய் தன்னுடைய பாவத்தை உணர்ந்திருக்கிறாள்.
What a beautiful picture, beloved.
என்ன அருமையான ஒரு வரைபடம் பாருங்கள்.
You know, when you are becoming specific, more and more specific and definite in your confession, forsaking becomes easy. Not only that, you fall in love with the Lord again and again, over and over again.
அறிக்கை செய்ய நீங்கள் மிகவும் குறிப்புள்ளவர்களாய் மாறும் பொழுது விட்டு விடுகிறது சுலபமாகிறது. மாத்திரமல்ல, ஆண்டவரை இன்னும் அதிகம் அதிகமாய் நேசிக்க முடிகிறது.
And that makes you to really walk humbly before God.
அது மெய்யாகவே ஆண்டவருக்கு முன்பாக உங்களை தாழ்மையோடு நடந்து கொள்ள செய்கிறது.
You know, this woman who realized her sinfulness,
தன்னுடைய பாவத்தை உணர்ந்த இந்த பெண்மணி
she washed his feet,
அவருடைய பாதத்தை கழுவுகிறாள்.
kissed his feet,
அவருடைய பாதத்தை அவள் முத்தமிடுகிறாள்.
anointed his feet.
அவருடைய பாதத்தை அபிஷேகிக்கிறாள்.
You know, what a sign of humility.
என்ன ஒரு தாழ்மை பார்த்தீர்களா?
Beloved, that's what the Bible says. He who stays reverent, he who maintains that reverential fear, he who walks humbly, he is a blessed man.
ஆகவேதான் வேதம் அவ்வளவு தெளிவாய் நமக்கு சொல்கிறது, பயபக்தி உள்ளவனாய் இருக்கிறவன் பாக்கியவான்.
That is the real blessed state that God is calling us today.
அந்த ஒரு ஆசீர்வாதமான நிலைமைக்கு தான் ஆண்டவர் நம்மை அழைக்கிறார்.
You know, in revival meetings, we are simply called, rededicate your life to the Lord, rededicate your life to the Lord.
எழுப்புதல் கூட்டங்களை அடிக்கடியாக மீண்டும் உங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணியுங்கள், மீண்டுமாய் உங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணியுங்கள் என்று அழைக்கிறார்கள்.
I believe this word uh, rededication cannot be a substitute for genuine repentance.
மறுபடியும் அர்ப்பணிப்பது என்பது மனம் திரும்புதலுக்கு ஒரு மாற்றாக பயன்படுத்தக்கூடாது என்று நான் உறுதியாய் நம்புகிறேன்.
I think we have invented that word rededication as an easy alternative and substitute for genuine repentance.
உண்மையான மனம் திரும்புதலுக்கு பதிலாக மறுபடியும் அர்ப்பணம் என்கிற ஒரு வார்த்தையை நாம் புதிதாக கண்டுபிடித்திருக்கிறோம் என்று நான் நினைக்கிறேன்.
But when will the revival come genuinely in our lives?
உண்மையாகவே எழுப்புதல் நம்முடைய வாழ்க்கையில எப்பொழுது வரும்?
If my people who are called by my name
என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள்
humble themselves before me,
எனக்கு முன்பாக தங்களை தாழ்த்தி
turn from their wicked ways,
தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பி
and pray unto me,
என்னை நோக்கி ஜெபித்தால்
then will I forgive their sins,
அப்பொழுது அவர்களுடைய அக்கிரமங்களையும் பாவங்களையும் நான் மன்னித்து அவருடைய தேசத்துக்கு சேமத்தை உண்டு பண்ணுவேன்.
I will heal their land. Let us not try to have quick fix or shortcuts for revival.
நாம் எழுப்புதலுக்கு குறுக்கு வழிகளை கண்டுபிடித்துக் கொண்டிருக்க வேண்டாம்.
How not to repent.
எப்படி மனம் திரும்ப கூடாது?
Do not be vague in your confession.
உங்களுடைய பாவ அறிக்கையிலே பொதுவானதாக மேலெழுந்த வாரியாக இருக்கக்கூடாது.